சென்னை இரண்டாம் கட்ட மெட்ரோ பணி காரணமாக கோடம்பாக்கம் பெரியார் பாதை வழியாக அதிக அளவில் வாகனங்கள் திருப்பி விடப்படும் நிலையில் முறையான சாலை வசதி இல்லாமல் வாகன ஓட்டிகள் குண்டும் குழியுமான சாலையில் உயிரை கையில் பிடித்துக் கொண்டு ஆபத்தான நிலையில் பயணிக்க வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளாகியுள்ளனர்.
இங்கே பஸ் ஸ்டாண்டு கிடையாது. நாங்கள் வெளியில் தான் நிற்கிறோம். வெயிலனா வெயிலில் தான் நிற்கிறோம்.
ஒரே டஸ்ட்டு, தூசுக்கள் நிறைய வருது. இதால் நோய்கள்லாம் வருது.
வர போகிற ஜெனரேஷனுக்காக எப்போ எங்களை சாவடிக்கிறாங்க.
சென்னையில் இரண்டாம் கட்ட மெட்ரோ பணிகள் 116.1 கிலோமீட்டர் தொலைவிற்கு 3 வழித்தடங்களாக நடைபெற்று வருகிறது. இதில் கலங்கரை விளக்கம் பூந்தமல்லி பைபாஸ் வரையிலான நான்காவது வழித்தடத்தில் கலங்கரை விளக்கம் முதல் கோடம்பாக்கம் மேம்பாலம் வரை சுரங்கப்பாதையாகவும், கோடம்பாக்கம் பவர் ஹவுஸ் முதல் பூந்தமல்லி பைபாஸ் வரை உயர்மட்ட பாதையாகவும் அமைக்கப்படுகிறது. இதனால் கோடம்பாக்கம் ஆற்காடு சாலை ஒரு வழி பாதையாக மாற்றப்பட்டுள்ளது. இதனால் விருகம்பாக்கம், சாலிகிராமம், சூளைமேடு, நுங்கம்பாக்கம் செல்லக்கூடிய வாகனங்கள் கோடம்பாக்கம் புலியூர் சாலை, சிவன் கோயில் சாலையை பயன்படுத்தக்கூடிய கட்டாயத்திற்கு ஆளாகியுள்ளனர். அது மட்டுமின்றி கோடம்பாக்கம் மற்றும் அமிஞ்சிக்கரையை இணைக்கக்கூடிய பிரதான சாலையாகவும் இச்சாலைகள் விளங்குவதால் நாள்தோறும் ஆயிரக்கணக்கான வாகனங்கள் இச்சாலையை கடப்பது வழக்கம். குறுகலான இந்த சாலைகளில் கார்கள் மற்றும் கனரக வாகனங்கள் வரை இடைவிடாது கடந்து வரும் நிலையில் முறையான சாலை வசதி இல்லாமல் வாகன ஓட்டிகள் பெரும் அவதிக்கு ஆளாகி வருவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. சாலைகள் ஆங்காங்கே தோண்டப்பட்டு குண்டும் குழியுமாக இருப்பதால் இருசக்கர வாகன ஓட்டிகள் விபத்தில் சிக்கக்கூடிய அபாயமும் நிலவுகிறது. அது மட்டுமின்றி இப்படி குண்டும் குழியுமாக இருக்கும் சாலையில் வாகனங்கள் ஊர்ந்து செல்வதால் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு பல நேரங்களில் வாகனங்கள் ஸ்தம்பிக்கக்கூடிய நிலையும் இருப்பதாக கூறப்படுகிறது. பள்ளி, கல்லூரி மாணவர்கள் மற்றும் அலுவலகம் செல்வோர் கடும் இன்னலுக்கு ஆளாவதாகவும் கூறப்படுகிறது. எந்நேரமும் வாகன இரைச்சல் ஒரு பக்கம், குண்டும் குழியுமாக இருக்கும் சாலையை கடக்கும் வாகனங்களால் கிளம்பும் தூசி மறுபக்கம் என என்றுதான் முடியும் இந்த மெட்ரோ பணிகள் என வாகன ஓட்டிகளும் பகுதிவாசிகளும் நொந்து கொள்ளும் நிலையே நீடிக்கிறது. இதனால் அப்பகுதிகளில் வசிக்கும் மக்கள் வீட்டை விட்டு வெளியே வர முடியாமல் கடும் அவதிக்கு ஆளாகியுள்ளனர். அது மட்டுமின்றி கடுமையான தூசியால் மூச்சு திணறல் போன்ற நோய் பாதிப்புகளுக்கு ஆளாவதோடு அன்றாட வாழ்க்கையும் நரகமாக மாறியிருப்பதாக மக்கள் வேதனையை பகிர்கின்றனர்.
பகுதி வந்து ஒன் வேவாக ஆக்கிட்டாங்க.
சாலிகிராமம், விருகம்பாக்கம் இந்த போகிறவங்களுக்குலாம் இதுதான் வழி. ஆகையினால் ஒரு 5 நிமிஷத்துக்கு 100 வண்டிக்கு மேலே போகுது. இதில் எல்லாமே இந்த ரோடெல்லாம் பள்ளம் தோண்டி பைப்பெல்லாம் புதுசாக போட்டிருக்காங்க. பழைய பைப்பெல்லாம் 20-25 வருஷம் ஆச்சுன்ட்டு புது பைப்பு போட்டு மாற்றிருக்காங்க. இருந்தாலும் அது உடனுக்குடன் அந்த வேலைகளை முடிச்சிருந்தாக்கா நமக்கு கஷ்டம் இல்லை. ஒரே டஸ்ட்டு, தூசுக்கள் நிறைய வருது. இதால் நோய்கள்லாம் வருது. இப்போ நாங்கள் எங்களை மாதிரி தொழில் செய்கிறவங்கள்லாம் வந்து உடனே துணியெல்லாம் அழுக்காகி போகுது, கஷ்டமாயிடுது. கஸ்டமருக்கு பதில் சொல்ல முடியல.
தான் இருக்குது. முதல்ல அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக போய் திரும்பிடுவாங்க. இப்போ எல்லாருமே அந்த பக்கம் ரூட்டு ஒன் வே ஆக்கி இருக்கிறதுனால இந்த பக்கம் தான் வராங்க. மெயினாக இந்த சைடு சூளமேடு போகுது இல்லையா, இந்த ரூட்டு டெய்லி ஈவினிங்கில் பயங்கர டிராஃபிக் ஆகிடுது. காலை சாயந்தரமும் காலையில் சில சமயம் ரொம்ப ஆகும், ஈவினிங் எப்போவுமே ஆனால் டிராஃபிக் ஆகிடுது. மற்றபடி இந்த ரோடு நோண்டினாங்க, எதுக்கு நோண்டினாங்கன்னே தெரியல. ஏதோ ட்ரைனேஜ் லைன் போடுறேன்ட்டு மாற்றிருக்காங்க. அதை ஃபுல்லாக கூட முடிக்கல, அதுக்குள்ளே ஏதோ மூடியிருக்காங்க. எப்படி என்னன்னு தெரில. ஆனால் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நிறைய பேர் விழுந்துடுறாங்க, பள்ளம் பள்ளமாக இருக்குல்ல.
இதுதான் இப்படி என்றால் கோடம்பாக்கம் பவர் ஹவுஸ் பேருந்து நிலையம் புலியூர் சாலைக்கு மாற்றப்பட்டுள்ள நிலையில் குறைந்தபட்சம் நிழற்குடை கூட இல்லாமல் பேருந்துக்காக காத்திருக்கும் பயணிகள் அங்கிருக்கும் பெட்ரோல் பங்க் வாசலில் ஒட்டி நிற்கும் அவல காட்சிகள்தான் இவை. பேருந்து நிறுத்தம் என்பதற்கான எந்த அடையாளமும் இல்லாமல் பெட்ரோல் பங்குக்குள் சீறிப்பாயும் வாகனங்களுக்கு மத்தியில் பயணிகள் பேருந்துக்காக காத்திருப்பதை பார்க்கும்போது மக்கள் சேவையின் விளம்பர திமுக அரசு எந்த அளவுக்கு அக்கறை செலுத்துகிறது என்பதற்கு சிறந்த சான்றாக உள்ளது. வழித்தடம் என்ன, பேருந்துகளின் வருகை எண் என்ன போன்ற அறிவிப்பு பலகை கூட இல்லாமல் இருப்பதால் பயணிகள் அலைக்கழிக்கப்படுவதாகவும் குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகிறது.
இங்கே நிழற்குடை இல்லை. இங்கே இதில் பெட்ரோல் பங்க்லாங்க நிற்க உட்காந்துருக்கோம். இந்த இடத்துல கிடையாது. ஏன்னா தற்போது தான் எங்கள் பஸ் ஸ்டாண்ட் போட்டாங்க. இங்கே பவர் ஹவுஸில் இங்கே மாற்றிருக்கனால எங்களுக்கு இங்கே பஸ் ஸ்டாண்டு கிடையாது. நாங்கள் வெளியில் தான் நிற்கிறோம். வெயிலனா வெயில தான் நிற்கிறோம். ஒரு பஸ்ஸு சப்போஸ் வந்துட்டாங்கன்னா கூட ஒயிட் போர்டு வருது, நம்ம ஓடி ஏற பார்த்தா கிட்ட வந்தால் கூட எடுத்துட்டாங்கன்னா நிறுத்த மாட்டேங்கிறாங்க. க்ளோஸ் பண்ணி போயிட்டே இருக்காங்க. கஷ்டமாக இருக்குது. இதோட இப்போ போயிடுச்சு ஒரு பஸ். எப்படியும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் முக்கால் மணி நேரம் என்னோடய பஸ்ஸு வர்றதுக்கு. வந்தாலும் இங்கேருந்து போகிறது லிபர்ட்டி போகிறதுக்குள்ளே 15 மினிட்ஸ் ஆகிடுது. டிராஃபிக்கில் அப்படியே மூவ் ஆகுது. ரொம்ப மூவ் ஆகி அந்த டிராஃபிக்காக இருக்குது.
போகிறதுக்கு வரதுக்கு இல்லை, போக்குவரத்து இல்லை. பஸ்ஸு வந்து மெட்ரோ ட்ரெயின் போடுறதுனால உள்ளே உள்ள ஆளுங்க நடமாட முடியல, குழந்தைங்க போக முடியல, ஃபஸ்ட்டு போக முடியல. இங்கே வந்து பஸ் ஸ்டாண்டும் இன்னும் இது சரி பண்ணல இன்னும். அப்போ எப்படி அரசாங்கம் இப்படி பண்ணுறாங்க? அப்போது வந்து கரெக்டாக இருந்தால் தானே அரசாங்கம் இது பண்ணுவாங்க. குழந்தைங்கள ஸ்கூல் போகணும் வரணும், பெரியவங்களும் போகணும். இங்கே மெட்ரோ ட்ரெயின் போட்டு எப்படி போக்குவரத்துக்கு இது வழி இல்லை. அப்போ எப்படி இதுவாகுது? எல்லாத்துக்கும் இடைஞ்சல் தானே இருக்குது. இப்போ வேலைக்கே போக முடியல.
இப்போ இந்த இடம் ஒன்றுமே கிடையாது, நல்லா பார்த்துக்குங்க. ஒரு வயசானவங்க, நாங்கள் கூட பெரியவங்க தான். இந்த இடத்துல போய் நிற்கும் போது வெயில் அடிக்குது, சமயத்தில் அப்படி அடிக்குது. ஏன்னா ஆரம்பிச்சிடுச்சு வெயில். இதெல்லாம் அவங்க யோசனை பண்ணாமல் நான் மெட்ரோ போடுறேன் மெட்ரோ போடுறேன் வர போகிற ஜெனரேஷனுக்காக எப்போ எங்களை சாவடிக்கிறாங்க. அதே மாதிரி இந்த ஸ்கூல் போகிற பிள்ளைங்க தவிக்கிறாங்க தெரியுமா, படு பயங்கரம்.
மெட்ரோ பணிகள் என்பது மாநிலத்தின் நலன் சார்ந்தது என்றாலும் முறையான சாலை வசதி உள்ளதா, வாகனங்கள் பாதையை எளிதில் கடக்கக்கூடிய ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளனவா என்பதை கூட உறுதிப்படுத்தாமல் டேக் டைவர்ஷன் என்ற பெயரில் வாகனங்களை திருப்பிவிட்டு கடமையை முடித்துக் கொள்ளும் போக்குவரத்து துறையின் போக்கு எந்த மாதிரியான மக்கள் சேவை என்ற மிகப்பெரிய கேள்வியை எழுப்புகிறது. வாகன ஓட்டிகளின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டியது போக்குவரத்து துறையின் தலையாய பொறுப்பு என்ற நிலையில் குண்டும் குழியுமான சாலையில் உயிரை கையில் பிடித்துக் கொண்டு தினம்தோறும் ஆஃப் ரோட் சாகச சவாரி செய்யும் வாகன ஓட்டிகளின் அவஸ்தை நிலைக்கு தீர்வு காணும் வகையில் சூளைமேடு, பெரியார் பாதை போன்ற பிரதான சாலைகளில் விரைந்து புதிய தார் சாலை அமைக்க வேண்டும் என்பதே பொதுமக்களின் கோரிக்கையாக உள்ளது.
இங்கே பஸ் ஸ்டாண்டு கிடையாது. நாங்கள் வெளியில் தான் நிற்கிறோம். வெயிலனா வெயிலில் தான் நிற்கிறோம்.
ஒரே டஸ்ட்டு, தூசுக்கள் நிறைய வருது. இதால் நோய்கள்லாம் வருது.